ஆலங்குளத்தில் தையல் கலைஞர்கள் தின கொடியேற்று விழா நல வாரியம் பதிவு முகாம் TPV Vaikundaraja Desingurajan பங்கேற்பு. ஆலங்குளம் துத்திக்குளம் சாலையில் தமிழ்நாடு தையல் கலை தொழிலாளர்கள் முன்னேற்ற சங்கம் சார்பில் தையல் கலைஞர்கள் தின கொடியேற்று விழா மற்றும் நலவாரியம் பதிவு முகாம் நடைபெற்றது. இவ்விழாவிற்கு சங்கத்தின் மாவட்ட தலைவர் பொன்னுசாமி தலைமை தாங்கினார். மாவட்ட செயலாளர் ஆறுமுக வேல்சாமி முன்னிலை வகித்தார். தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு கன்னியாகுமரி மண்டல தலைவரும் தென்காசி மாவட்ட தலைவருமான TPV Vaikundaraja சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு தையல் தொழிலாளர் சங்கத்தின் கொடியை ஏற்றி வைத்தார். ஆலங்குளம் கிளை தலைவர் வேல்முருகன் வரவேற்றார். இதைத் தொடர்ந்து தையல் தொழிலாளர் நல வாரியம் பதிவு முகாம் நடைபெற்றது. நல்லூர் ஆலடிப்பட்டி தேசிங்குராஜா ஜவுளிக்கடை அதிபர் NT Desingurajan சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு நல வாரியம் முகாமை தொடங்கி வைத்தார். ஆலங்குளம் துணைத் தலைவர் மயில்ராஜ் வாழ்த்துரை வழங்கினார். பொருளாளர் சுதாகர் நன்றி கூறினார். இந்த நிகழ்வில் சங்கத்தின் துணை செயலாளர் கதிரேசன், கௌரவ தலைவர் SS Aruna, மகளிர் அமைப்பாளர் அருள்ஜோதி மாரியம்மாள், ஆலோசகர் ராமலிங்கம், மாவட்ட பிரதிநிதிகள் மதன் தர்க்கராஜன், தங்கராஜ், யோசேப்பு, செயற்குழு உறுப்பினர்கள் செல்வராஜ், செல்வம், பெரியசாமி உட்பட பலர் கலந்து கொண்டனர்.